வணக்கம். மகரம் ராசி மகரம் லக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சுக்கிரபெயர்ச்சி நிகழ்வின் பலாபலன்கள். இந்த 25ஆம் தேதி டிசம்பர் 2023 சுப பலம் பெற்றவராகிய சுக்கிரன் பெயர்ச்சியாகி வீரம் தைரியம் வீடு நிலம் சொத்து போன்றவற்றிற்கு அதிபதியான பூமிகாரகன் அங்காரகனான சேனாதிபதி மங்களக்காரகனான செவ்வாயின் ஆட்சி மனையில் பயணிக்கவிருக்கிறார். இந்த sukrapeyarchi நிகழ்வால் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் சுக்கிரன் விசாகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்திற்கு செல்கிறார். விசாகம் குருபகவானின் நட்சத்திரம். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரத்தில் பயணிக்க உள்ளார். அனுஷம் சனியின் நட்சத்திரம். சனி பகவான் அருமையான முறையில் காலபூஷனுக்கு கும்பம் ராசியான லாபஸ்தானத்திலும் பெருங்கொண்ட சுபரான குருபகவான் அற்புதமான முறையில் மேஷத்திலும் அமர்ந்துள்ளார்கள். விருச்சிகம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய 8ஆம் இடம். ஆக இந்த sukrapeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு அபாரமான திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணப்புழக்கம் ஏற்படும். எவ்வாறான மேலும் பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த சுக்கிரனின் மனைமாற்றம் நிகழ்வின் போது நவகிரகங்களுடைய சஞ்சார அமைப்புகளை பார்க்கும்போது பிரபஞ்ச காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு, ரிஷபமனையில் சந்திரன், கன்னிகாராசியில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன், தனுசுமனையில் சுக்கிரனும், லாபஸ்தானமான கும்பமனையில் சனியும், மீனத்தில் விரயத்தில் ராகுவும் பயணித்துக் கொண்டுள்ளார்கள். இப்படிப்பட்ட நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். தேவர்களின் குருவாகவும் பிரகஸ்பதியாகவும் கருதப்படுபவர் சுக்ராச்சாரியார். இவரை சுக்கிரன் என அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானின் திசை கிழக்கு. சுக்கிர பகவானுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்று வேத நூல்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். உலகியல் வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆனந்தப்படுத்துபவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் சுகத்தை மட்டுமில்லாமல் செல்வத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து வாரி வழங்கும் வள்ளலாகும். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமக்காரகன், களத்திரகாரகன் என்று வர்ணிக்கப்படுகிறது. குறிப்பாக குதூகூலமான காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சியான மனவாழ்க்கை, குழந்தை பாக்கியம் போன்றவற்றை அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். அதற்கு அடித்தளமான தாம்பத்திய உறவில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தில்தான். சுக்கிரயோகமிருக்கும் தருணத்தில் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த உயர்தரமான வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என கூறுகிறது சாஸ்திர மூலநூல். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிரஓரையில் சுக்கிரனை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் சிற்றின்பங்களின் அதிபதி திருமணயோகத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். சுக்கிரன் இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். உங்களுக்கு என்னப்பா நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிரதிசை அடிக்கிறது என்று கூறுவார்கள்.
உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்கமடைந்தாலோ என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படும் என்று பார்க்கின்றபோது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி. சுக்கிரன் களத்திரகாரகன். உங்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள், அழகான உடல்கட்டமைப்பு, அழகான வாழ்க்கை துணை, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை சொகுசு வண்டி வாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரன்தான். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை அதிகப்படுத்துவதும் சுக்கிரன்தான். குடும்ப தாம்பத்திய உறவில் மகிழ்ச்சியாக இருக்க சுக்கிர பகவானின் அருளால் நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்கும் நிலையை சுக்கிரன் சுகபோகம் ஏற்படுத்தக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் ரிஷபத்தில் துலாத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். மீனத்தில் உச்சமும் கன்னியில் நீச்சமும் அடைவார். சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அருமையான அற்புதமான உணர்வை வழங்கக்கூடியவர். காதலில் ஈடுபட்டு மகிழ்ச்சியான சுகமடையும் சிற்றின்பம் ஆனந்தத்தையும் திருமணயோகத்தையும் மேலும் பல அதிர்ஷ்ட நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய ஆர்வத்தை விந்துக்களின் வீரியத்தை ஆற்றலை அதிகரிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளின தன்மை, அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவு கூர்மை, அழகான கணவனையும் சுகபோகங்களையும் சொகுசான வாழ்க்கையையும் பெறக்கூடிய ஆற்றலையும் சுக்கிரன் அதிகப்படுத்தக்கூடியவர். சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல யோகமான அம்சத்துடன் அமர்ந்திருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய ராசிக்கு 1 2 4 5 7 9 10 11 ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவருடைய தசா காலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக அதிர்ஷ்டம் கிடைக்கும். இவ்வாறான சுக்கிரன் நீச்சம் அடைந்தால், அதாவது நீச்சம் என்றால் பலமிழப்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னிராசியில் நீசம் அல்லது 6 8 12 போன்ற கிரகசேர்க்க பெற்று பலம் இழந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் கிடைக்கக்கூடும். எதிர்பாலினத்தவரால் கௌரவக்குறைவு, திடீர் இழப்புகள், பண விரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திர வியாதி போன்ற கெடுபலன்கள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் வலுவிழக்கும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயங்கள் குறையும். சுகமான பலம் ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமானால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய உறவில் வாழ்க்கையில் தன்னுடைய வயதைவிட மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் வருத்தத்துடனே இருப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளல். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் ஆட்சிபலம் பெற்ற நிலையில் இருப்பதை விட பெருமாழ்விலான யோகங்களை வாரி வழங்குவார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்னகேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை ஏற்படுத்தும். நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சுக்கிரன் அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த சுக்கிரன் உங்களுடைய ஜனனஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை குறைவு போன்ற சிரமங்கள் ஏற்படும். தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவ சுக்கிரன் கெட்டிருந்தால் உங்களுக்கு புத்திரபாக்கிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கட்டி கொப்பளம் மர்மஸ்தான வியாதிகள் பால்வினை உபாதைகள் ஏற்படுவதற்கான சூழல்களும் ஏற்படும். சுக்கிரபகவான் பலம் பெற்று அல்லது பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதால் யோகங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த விதத்தில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கத்திலுள்ள ரங்கநாதரை வழிபாடு செய்தல் சிறப்பு. மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிரதலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் புரியுமிடத்திற்கு சென்று வழிபடுவதால் எண்ணற்ற அபாரமான இனிதான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிரபகவான் துலாம் ராசியை விட்டு விருச்சிகம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் மகரம் ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கின்றபோது இதுவரையில் உங்களுடைய ராசியில் அமர்ந்து கொண்டிருந்த ஜென்மசனி நீங்கி குடும்பசனியாக மாறுகிறார். அது சனியின் சொந்த வீடு என்பதால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக இந்த ஏழரை சனி காலகட்டத்தை குறித்து அச்சப்படத் தேவையில்லை. ஒன்பதாமிடத்தில் உள்ள கேது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையை செய்யும் விதத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்தாமிடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருந்தவர் தனக்கு சம பலம் பெற்ற செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடான விருச்சிகத்தில் வந்து அமர்கிறார். இது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். இதனால் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். 11ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அவருடன் புதன் சுக்கிரன் போன்ற கிரக அமைப்புகள் உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் பணவரவையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் அந்த உற்சாகத்தை பயன்படுத்திக் கொண்டு உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். கடன் சுமைகள் குறையும். உங்களுடைய கவலைகள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழ்வு அமைந்துள்ளது. இந்த sukrapeyarchi நிகழ்வு காலகட்டத்தில் சுக்கிர பகவான் குருவின் நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம் சாரத்தில் பயணிக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் வீட்டையும் பார்க்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திரம் மூலநூல் விதி. இதற்கு ஏற்ப குரு சுகம் ஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தை பார்ப்பதால் செலவுகள் சுப செலவுகளாக மாறி சுப விசேஷங்களில் மிக முக்கியமான திருமணத்திற்காக நீண்ட காலங்களாக காத்து கொண்டிருக்கும் மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கு திருமண தடைகள் விலகி திருமணம் நடந்தேறும். திருமணத்திற்கு அடித்தளமான காதலில், அதாவது காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடக்கும். மேலும் உங்களிடமிருக்கும் பணத்தை சுபகாரியங்களான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சேமித்துக் கொள்வதற்காக யோகங்களும் உள்ளது. 10ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அற்புதமான முன்னேற்றத்தை அடையும். மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அதிகரித்து உங்களுடைய உடல் உபாதைகள் மறையும். மகரம் ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை.
உங்களுடைய பேச்சில் அதிக கவனம் தேவை. உணவு கட்டுப்பாட்டுடன் இருத்தல் மிக மிக அவசியமாகிறது. சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உங்களுக்கு தேவை இல்லாத விஷயங்களில் இந்த தருணத்தில் நீங்கள் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. நீங்களுண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லதாகும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் என்பது திருப்தியாக இருக்கும் என்பதால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றை அடைக்கக்கூடிய வசதிகளும் யோகங்களும் இந்த sukrapeyarchi நிகழ்வு தருணத்தில் உருவாகும் என்பதை கிரகங்களின் நிலைப்பாடுகள் உறுதியாகவும் தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றது. மகரம் ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கும்போது மகான்களுடைய நினைவாலயங்களுக்கு செல்வது மங்களங்களை ஏற்படுத்தும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகிறது.